இருநூறுவா இந்த தேங்காய் வந்து இருநூறு ரூபா.
இருநூறு
இருநூறுவா. இதுதான் ஆக பெரிய சைஸ்.
ஆ பெரிய இதுக்கு மேலே பெருசு வந்தால் அது கிலோ ஒன்றரை கிலோ அப்படி வந்தாண்டா அதுண்ட விலை முந்நூறு முந்நூற்றி ஐம்பதா வந்து.
ஆ பெருசு இருநூறு. இது முக்கால் நிற்கும் என்ன?
ஒரு கிலோ மட்டும்
ஒரு கிலோ.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த கொரோனாவுக்கு பிறகு உரங்கள் அதுகளும் எல்லாம் தட்டுப்பாடு, டீசல் விலை ஏறினால காணிகளுக்கு ஜெய்ய இல்லை.
எண்ணூறு.
நோயை கட்டுப்படுத்துவதற்கு பல முறை நான் முயற்சித்து
இது இருநூறு.
இருநூறுவா.
ஆ இருநூறு.
மற்றது
இப்போ இருக்கிற மாதிரியான அதிகமான விலை இருக்குமா இருந்தால் கட்டாயமாக உற்பத்தியாளர் எல்லாரும் கூடுதலான அக்கறையோடு செயற்பட்டு உற்பத்தி கூடியிருக்கும்.
சரி, ஒல்லி முட்டுக்கா கழிச்சு கிளிங்கினா எடுக்கும்.
கிளிங்கினா நூற்றி நாற்பது எடுக்கிறீங்க.
ஓ,
அது அவைக்கு நேரம் இருந்தால்
காய்க்கின்ற மரங்களிலே ஏற்படுகின்ற தாக்கங்கள்.
திருப்பி ஆரம்பிச்சிட்டு.
இனி வெக்கைக்கு என்ன கூட போகுது என்ன?
தற்போது
ஓ, குறைஞ்சிருந்தது திருப்பி ஆரம்பிச்சிட்டு இதை பில்லா பிடிச்சிருங்க.
என்ன கருப்படிக்குது ஓலியல்.
நீ இந்த தோட்டம் சரி, இது அப்படியே கிளியர் தான். இதுக்கு ஆயிரத்தி அஞ்சூறு தேங்காய் விடுங்கிறத நீ இருநூறு பிடுங்குறதே கஷ்டம்.
இந்த
அடுத்தது வெள்ளை ஈ தாக்கம். அந்த வெள்ளை ஈ தாக்கம் எமது பகுதியிலே.
வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்களா எல்லாரும்? இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொளி என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த இலங்கையின் யாழ்ப்பாணம் பகுதியிலேயே தேங்காய் வந்து பவுன் விலையில் விற்கிது. உண்மையான காரணம் என்ன? இந்த ஈ தாக்கம், வெள்ளை ஈ தாக்கமா அல்லது செய்கை குறைஞ்சிட்டுதா, என்னத்துக்காக இந்த தேங்காய் இந்த விலை விற்கிதுன்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி ஒன்று செய்ய போகிறேன். நான் வந்து இருக்கிறது வந்து தென்மராட்சி என்று சொல்லி இருக்கிறபடியாக அங்கே போய் கொடிகாமம் சந்தைக்குள்ளே போய் வியாபாரிகள்ட்டையும் கேட்க போகிறேன். அதை தவிர இங்கே பிரதானமாக தென்னை பயிர் செய்கையில் நீண்ட கால அனுபவம் உள்ளாக்கள்கிட்டையும் அவைண்ட அனுபவ பகிர்வுகளையும் நான் வந்து உங்களுக்கு கேட்டு சொல்ல போகிறேன். நீங்கள் தென்மராட்சியில் நிறைய ஆட்கள் இருக்கணும் தானே. அப்போ ஒரு ஆராய்ச்சி காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகுது. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். நான் இப்போ மிருசுவில் பிரதேசத்தில் இந்த தேங்காய் பிஸ்னஸில் பெரியாம்பியணி என்று சொன்னால் தெரியும். அவர்கிட்ட மகன்கிட்ட கேட்க போகிறேன், ஏன் உண்மையாக இந்த விலை இப்போ எவ்வளோ போகுது பெரியதங்க?
பெரிய தேங்காயில் நோமலாக நாங்கள் எடுக்கிறது நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி ஐம்பதுக்கு எடுக்கிறோம்.
நீங்கள் வீட்டை போய் எடுக்கிறது பொச்சோட.
ஓ ஆ ஆமாம்.
சரி, விஷயத்துக்கு வந்தால் சும்மா சாம்பிள் காட்டுங்க. அப்போ ஒவ்வொன்று கிட்டத்தட்ட எவ்வளோ போகுதுண்டு.
இல்லை, நாங்கள் அப்படியே டோட்டலாக தானே எடுக்கிறோம்.
சாரி, நீங்கள் டோட்டலாக தானே எடுக்கிறது, சின்ன பெருசெல்லாம்.
ஆ,
உண்மையாக ஏன் இவ்வளோ விலை விற்கிது, பவுன் விலை விற்கிது தேங்காய்?
தேங்காய் விலை வந்து தேங்காய் இப்போ சரியான உறவு தானே, அந்த கிளைமேட் பிரச்சனை, அதை விட வந்து தென்னம்மைக்கு வந்த நோய்,
ஓ நோய் தான் காரணம் என்று எல்லாரும் சந்தேகப்படினோம்.
நோய் நோய் காரணம் இல்லை, கிளைமேட் தான் பிரச்சனை கூடுதலாக.
என்ன போன வருஷம் சரியான வெக்கு அதோ?
ம் போன வருஷம் மழை இல்லை தானே, அதுதான் காரணம், கூடுதலான காரணம்.
ஓகே ரைட்டு. நீங்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் போவீங்களானே, அங்கே பெரிய பெரிய தென்னை பயிற்சியாளர்கள் நிப்பினம்.
ம் ஓ
அவைகள கருத்து என்னவா இருக்குது? அவை என்ன சொல்லினோம்?
அவ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த கொரோனாவுக்கு புற உரங்கள் அதுகளும் எல்லாம் தட்டுப்பாடு, டீசல் விலை ஏறினால காணிகளுக்கு செய்ய இல்லை, அதுதான் முக்கியமான காரணம்.
அதுவும் ஒரு ரீசன். செய்கை இல்லை என்ன,
இப்போ டீசல் தட்டுப்பாடு வந்தபடியாக டீசல் தட்டுப்பாடு வந்தபடியாக உழவில்லை காணிகளுக்கு.
இறப்புகளும் குறைவு தானே.
அந்த இப்போ நூறுரூவா வித்த டீசல் முந்நூறுரூவா நானூறுரூவாக்கு வந்தது. அதிலே எல்லாரும் காணி உழுவுறதை விட்டுட்டுன்னு அதுவும் ஒரு பெரு அதுவும்
அனுபவமான கதை உண்மை. ஒரு ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் முழுதா இப்போ ஒருக்கா கூட உழுவுதையில
உழுவுறையில். இப்போ இந்த தேங்காய் விலையண்டா போலாம் இப்போ எல்லாரும் காணி உழவழிக்கிட்டு இருக்கீங்க.
வேற அறுக்கணும்னு சொல்றீங்க மேரிக்கு எப்படி செய்ய பண்ணணும்?
ஓ ஒருக்கா சும்மா நார்மலாக உழுதா உழுதாலும் மற்ற எருப்பு போடுறோம், மற்ற உரம் விலை ஏறுறது. முந்திரி ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூறுவாக்கு விலை உரம் வித்தது இப்போ பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபத்தி நாலாயிரம் இருபத்தையாயிரம் போனது தானே.
உண்மை.
அதால தான் வேல் அந்த போட்ட உரம் போட்ட தென்னை பிள்ளைகளுக்கு உரம் போடாட்டா காய்க்காது.
Right right.
அதுதான் முக்கியமான காரணம். அது ரெண்டும் தான். நூற்றுக்கு எண்பது வீதம் உழவும் உரம் போட்டாக்கள் உரம் போடாவிட்டது தான் முக்கியமான காரணம்.
அனுபவமான கதை. ஒரு தரமும் சொல்லல. நன்றி தம்பி.
ம் இந்த வருஷம் கூடுதலான காணிக்காரர் செய்ய செய்யணும். வார வருஷம் கட்டாயம் தேங்காய் கூட வரும், அறுவடை கட்டாயம் கூட வரும்.
அறுவடை கூட வரும்னு சொல்றீங்க. சரி, இப்போ நான் கொடிகாமம் சந்தைக்குள்ளே வந்துட்டேன். அங்கே போயிட்டு அந்த தேங்காய் கடைக்குள்ளே போய் ஒரு விலையிலையும் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி சொல்லி.
தேங்காய்னு சொன்னால் இப்போ இப்போ ஆயிரம் தேங்காய் பிடுங்கிறத நூறு தேங்காய் பிடுங்கலாம்.
என்ன காரணம்?
அப்போ செய்கை குறைவு, காய்க்கிற குறைவாம், வேற ஏதாவது நோய் வந்திருக்காம் அப்படின்னு சொல்லி இப்போ வாராக்கள் சொல்லி அப்படி தான் பெறுது தேங்காய். அப்போ அதால் ஆயிரம் தேங்காய் விற்கிற சனம் நூறு தேங்காய் வந்தால் விலை தானே. பத்து பேர் ஒன்றரைக்கு பத்தாயிரம் தேங்காய் வார இடத்த ஆயிரம் தேங்காய் தான் பெறுது. அதால் அந்த விலை செய்கையும் கொஞ்சம் குறைவு. இப்போ பார்க்குற குறைவு, சனங்கள் தோட்டங்கள் கொஞ்சம் கவனம் குறைவு.
எவ்வளோ?
இது இருநூறு.
இருநூறுவா.
ஆ இருநூறு.
மற்றது
இது நூற்றி அறுபது வரும்.
நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது
நூற்றி அறுபது ரூபா கொடிகாமம் சந்தைக்குள்ள.
சந்தைக்கு.
கொழும்புக்கு ஏற்றினா நீ அங்களாவே இந்த
அங்கால விலை வேறு. அங்கால இப்போ ஏற்று காசு பத்து ரூபா முடியும், அஞ்சு ரூபா பத்து கூலியோட பத்து ரூபா முடியும்.
அதான் தங்களுக்கு ஒரு சின்ன லாபம் வைக்க தானே.
ஓ லாபம் வைக்க அப்படி வரும். இருநூற்றி இருபது ரூபா அப்படி விற்பினம்.
இது இங்கே இருநூறா?
இங்கே இருநூறு இருநூற்றி இருபதுக்கும் சில பேர் எடுப்பினம், கிலோவுக்கு செய்யண்ட எடுப்பினம்.
இதை விட பெரிய வெங்காயம் இருக்கோ?
இதை விட பெருசு வராது, ஒன்று ரெண்டு அப்படி வரும். இதான் லாஸ்ட் ரெண்டு வைக்கலாம்.
போன வருஷம் மழை குறைவு. இப்போ மழை குறைவால் தென்னியல் பூத்து காய்க்கிற தன்மையிலும் குறைவாக இருந்தது. அதோட அதில் வந்து ஒரு வெள்ளைப்பூச்சியின் தாக்கமும் உற்பத்தி குறைஞ்ச காரணமாக இருந்தது.
அது ரீசன்.
அடுத்தது உற்பத்தியாளர்களும் தேங்காய் இந்த விலை குறைஞ்சு கொண்டு போகிற பொழுது உற்பத்தியாளர்களுடைய ஆர்வமும் குறைவாக இருந்தது. இப்போ இருக்கிற மாதிரியான அதிகமான விலை இருக்குமா இருந்தால் கட்டாயமாக உற்பத்தியாளர் எல்லாரும் கூடுதலான அக்கறையோடு செயற்பட்டு உற்பத்தி கூடியிருக்கும். அதனால தான் கூடுதலாக விலையேறினது.
நூற்றி எழுபது ரூபாய் கொடுக்குறோம் தேங்காய்.
இது நூற்றி எழுபதா? நூற்றி எழுபது ரூபா. ஆ பெருசு எவ்வளவு? எண்ணிலண்ட பெருசுண்டா எவ்வளவு?
இதுகள் வந்து இருநூறுவா, இருநூற்றி பத்து ரூபா அப்படி.
இருநூறு, இருநூற்றி பத்து. சரி, ஏன் இவ்வளவு விலை கூடின நீங்க நினைக்கிறீங்க?
மரங்களை நோய்கள் வந்தாதானே, நோய் வந்தால
நோய் தான். சில பேர் சொல்லி நம்ம இந்த எரிபொருள் உரங்கள் இதன்றோடனே செய்கையும் குறைச்சிட்டு நம்ம ஆக்கலண்டா, அப்படி இல்லையா?
அப்படி இல்லை, மரங்களை நோய் வந்தால பிஞ்சு பிடிக்கல. மற்ற மழையும் போன வருஷம் குறைவால இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
சரி, நோய் வந்து இயற்கையா வந்ததா செட்டப் கேமா?
இயற்கையாக தான்.
இயற்கையா வந்ததா நினைக்கிறீங்களா? இதுல ஒரு ஐயா தேங்காய் வச்சு எவ்வளவு விலைன்னு கேட்பாங்க. எவ்வளோண்டா கொடுப்பீங்க?
நூற்றி எண்பது கொடுப்போம்.
நூற்றி எண்பதுண்டா கொடுப்பீங்க. ஐயா எவ்வளோண்டா கொடுப்பீங்க? எவ்வளவு இது? எவ்வளோண்டா கொடுப்பீங்க?
அப்படியே ஒரு அறுபது ரூபா.
நூற்றி அறுபது.
தனி அறுபதா நூற்றி அறுபதா?
நூற்றி ஆறு.
நூற்றி அறுபது ரூபா. இந்த தேங்காய் நூற்றி அறுபது ரூபா சொல்லிக்காரு ஐயா.
அதையும் காட்டி இதையும் காட்டுங்க.
சரி, அது அதை விடு.
அது கழிவா? இது நூற்றி அறுபது ரூபா என்ன? இது எவ்வளவு சொன்னீங்களா என்ன?
இது இருநூறு என்ன?
இருநூறு ரூபா. இந்த தேங்காய் வந்து இருநூறு ரூபா.
இருநூறு
இருநூறு ரூபா. இதுதான் ஆக பெரிய சைஸ் என்ன?
ஆ பெரிய இதுக்கு மேலே பெருசு வந்தால் அது கிலோ ஒன்றரை கிலோ அப்படி வந்தாண்டா அது இந்த விலை முந்நூறு முந்நூற்றி ஐம்பதா வந்துடும்.
ஆ பெருசு இருநூறு. இது முக்கால் நிற்கும் என்ன?
ஒரு கிலோ இது மட்டும் தொள்ளா எண்ணூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்.
ஒரு கிலோ கிட்ட எண்ணூறு அப்படி நிற்கும். தேங்காய் என்ன காரணத்தால விலை ஒண்ணு நீங்க நினைக்கிறீங்க?
பொருளாதாரமும் விலை கூடி இருக்குது.
ஓ,
அப்போ அதால் தேங்காயை கொள்ளணும் செய்கிறார்கள்.
எல்லா சாமானும் கூடினால தேங்காய் இந்த விலை இங்க கொண்டு என்ன நீங்க நினைக்கிறீங்க?
எல்லா சாமானும் தேங்காயும் விலையும் கூடி இருக்கு. நாங்கள் நினைக்கிறோம்
வீட்டை வளமையை விட காய்க்குதா அல்லது அதே அளவா குறை?
காய குறைவு, காய குறைவு, காய குறைவு, காய
காய் குறைவு. என்ன காரணம் அதுக்கு?
என்னன்னு சொல்ல தெரியல. தேங்காய் கா காய குறைவு. முந்தி பத்து பன்னெண்டு காய்க்கிற இடத்துல இப்போ ஆறு ஏழு தான் காய்க்குது காய்க்குது.
ஆறு ஏழு தான் காய்க்குது.
அப்போ அதால் விலையெல்லாம் கூட தான்.
சின்ன தேங்காய் நூற்றம்பது ரூபா போகுது என்ன இவ எடுக்கிற விலை?
ஓம் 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 இருநூறு போகும்.
குழம்புது இருநூறு ரூபா என்ன?
நான் இப்போ நிற்கிற இடம் வந்து மிருசுவில்ல ஒரு தேங்காய் மொத்த கொள்ளளவு வியாபாரி அவர்கிட்ட தான். என்ன தலை தேங்காய் விலை கூடி நினைக்கிறீங்க?
இப்போ வந்து அந்த நோய் தாக்கம் வந்ததால் தேங்காய் இப்போ ரெண்டாயிரம் தேங்காய் தார எல்லாரும் அஞ்சூறு தேங்காய் தான் தரீனம்.
காவாசியா போச்சா உற்பத்தி?
ஓ, அஞ்சூறு தேங்காய் தான் தரீனம்.
ஓகே.
அப்போ அதால தான் எங்களுக்கும் விலை கூட எடுக்கக்கூடிய மாதிரி நாங்கள் அனுப்புகிற இடத்துலையும் விலை கூட எடுக்கிறாங்க.
அங்கே கொழும்புக்கு.
ஓ,
இங்கே நீங்கள் சாதாரணமாக நல்ல பெரிய தேங்காய் ஒன்று காட்டுங்க பாப்போம். அது இங்கே எடுக்கிற விலை எவ்வளவு? நல்ல பெரிய தேங்காய் காட்டுங்க.
இப்படி தேங்காய்ன்னு சொன்னால் சந்தையில் இப்போ இருநூற்றி ஐம்பது அது வேறு, நாங்கள் நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு எடுப்போம்.
அது கூட. ஓ, நீங்கள் எல்லாம் ஒரே சைஸும் ஒரே விலைக்கு எடுக்கிறீர்கள். அதால் ஒரே
ஓ, எல்லாமே ஒரே அடியாக எடுப்போம். கிளிங்கினா சரி, ஒல்லி முட்டுக்காய் கழிச்சு கிளிங்கினா எடுப்போம்.
கிளிங்கினா நூற்றி நாற்பது எடுக்கிறீர்கள்.
ஓ
அது அவைக்கு நேரம் இருந்தால் சந்தையில் அது அடுத்த பிரச்சனை.
ஓ
நீங்கள் இந்த விலைக்கு எடுக்கிறீர்கள்.
ஆமாம்.
சின்னன் இதை விட சின்னனும் அதே தானே எல்லாம்.
ஓ, கிளிங்கினா எடுப்போம். ஒல்லி முட்டுக்காய் தவிர கிளிங்கினா எடுப்போம்.
சரி, அடுத்த வருஷம் என்ன உற்பத்தி கூடுமா நினைக்கிறீங்களா என்ன வேறு? இப்போ கவனிக்கணுமா ஆக்கள் தேங்க தென்னையில இப்போ அது கூட
தென்னை கவனிக்கணும். ஆனால் அந்த நோய் தாக்கம் திருப்பியும் வந்துட்டுது. இங்கே இதில் இந்த இந்த தென்னை எல்லாமே வந்துட்டுது, எல்லா இடமும் வந்துட்டு இங்கே இங்கே வந்துட்டுது இந்த தென்னையில எல்லாம்.
அந்த பங்கஸ் இருக்கு என்ன? ஆமா,
அப்போ அந்த பங்கஸ் இருக்கிறதால குறும்பு எல்லாம் கொட்டிடும்.
Right right. ஆ, குறும்ப கொட்டிடுமா?
ஒரு குலையில ஓ குறும்ப கொட்டிடும். அந்த கிருமி அந்த சத்தை உறிஞ்சின உடனே ஒரு குலையில இருபது தேங்காய் வருமென்று சொன்னால் அதில் அஞ்சு தேங்காய் தான் காய்க்கும், மிச்சமெல்லாம் கொட்டிடும்.
ஓ ஆ, அப்போ உற்பத்தி குறையும் தானே.
ஓ, அதால தான் இந்த விலை போய்க்கொண்டிருக்கு.
இது என்ன தானா வந்த நோயா இல்லை யாராவது நாடுகள் பரப்பி இருக்குமென்னு சொல்ல தெரியல என்ன?
அது எனக்கு வடிவா சொல்ல தெரியல, எங்களுக்கு
ஏன்னாண்டா எங்கட தென்னை உற்பத்தியை குறைக்கிறதுக்கு தான் விளையாட்டு நடக்க வரீங்க என்ன?
என்னன்னு தெரியல. எதையாவது தெரியாம கதைக்க கூடாது இல்லை, எங்களுக்கு தெரியாது
உம்மா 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 நன்றி.
என்னத்தால எதுன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு லொரியும் ஏற்றி அனுப்புவோம். ஆனால் இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு லொரி தான் ஏற்றி அனுப்புகிறோம்.
அப்படியா?
அப்படி குறைவு. ஓ, இந்த கீழே நிற்கிற வடலியை பாருங்க. இந்த நோய் இந்த தென்
மேலே இருந்து இதுக்கே வந்துட்டு தானே
ஓ இந்த தென்னையில எல்லாம் முடிச்சோட்டு குறும்பையும் இல்லை பாருங்க. இதுல ஒவ்வொரு குலையில இருபது தேங்காய் குறையா காய்க்கிற தென்னை எப்படி நிற்கிறது, எப்படி நிற்கிறது பாருங்க.
சண்டு தேங்காய் அடக்கணும்.
இதெல்லாம் இந்த வெள்ளை தாக்கம் தான். இது இப்போ குறைஞ்சிருந்தது திருப்பி ஆரம்பிச்சிட்டுது.
இனி பக்கைக்கு என்ன கூட போகுது என்ன?
ஓ, குறைஞ்சிருந்தது திருப்பி ஆரம்பிச்சிட்டுது.
என்ன கருப்படிக்குது ஓலியல்.
இதை பில்லா பிடிச்சிடும். இனி இந்த தோட்டம் சரி, இது அப்படியே கிளியர் தான். இதுக்கு ஆயிரத்தி அஞ்சூறு தேங்காய் விடுங்கிறத இனி இருநூறு பிடுங்கிறதே கஷ்டம்.
இந்த வெள்ளைக்கு என்ன செய்யலாம்? புகையன் போட்டா
புகை போடுறேன்னு சில பேர் போடினோம். ஆனால் புகை போட்டும் குறைவை காணையில்.
இது அடிக்கட்ட அழியணுமே என்ன?
அதுதான் புகை போட்டும் அது ஒரு ஈடு கொடுக்குற மாதிரி இல்லை. இதுக்கு ஏதாவது அரசாங்கம் மூலம் ஏதாவது ஏதாவது கண்டுபிடிப்புகள் இருந்தால் சரியொழிய நாங்களாக கண்டுபிடிச்சது நிப்பாட்டுறது நடக்க போகிற செயல் இல்லை.
நான் இப்போ நிற்கிறது வந்து உசன் கந்தசுவாமி கோவில் தர்மகாத்தா விமல் அண்ணாவோட வீட்டை. அவர் ஒரு இந்த தெங்கு பயிர் செய்கையில் ஒரு நீண்டகால அனுபவம் உள்ள ஒரு ஆள். அவர்கிட்ட கேட்போம், இதுக்கு என்னென்ன ஐடியா இருக்குது, என்னத்தால் இப்படி விலை கூடினன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். தெங்கு பயிர் செய்கையில் சுமார் ஐம்பது அறுபது வருடமாக நான் ஈடுபட்டிருக்கிறேன். கடந்த காலங்களில் யுத்தத்தால் அழிவடைந்த நிலங்கள் மிகவும் தென்னை நிலங்கள் மிக அதிகம். அவை தற்போதுதான் புனரமைக்கப்பட்டு திருத்தி தென்னம்பிள்ளைகள் வைக்க நாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த தென்னம்பிள்ளைகளின் இனங்களின் தன்மையும் வேறுபட்டு இருக்கின்றமையால் சில தென்னை மரங்கள் காய்க்கக்கூடிய நிலையில் இருக்கவில்லை. குருநாகல் பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்டு இங்கு நாட்டப்பட்ட தென்னை மரங்களின் பல தென்னை மரங்கள் இள வயதிலே முதுமையடைந்திருக்கின்றது. ஏனென்று அதற்கு காரணம் சொல்லப்போனால், அங்கு நாட்டப்பட்ட தென்னை மரங்கள் பல வ நீர் பல நீர்த்தேக்கங்களிலே அங்கு மல ம மழை வீழ்ச்சி நீரோட்டம் கூடிய பகுதிகளிலிருந்து தேங்கு தேங்காய் எடுக்கப்பட்டு அவை இங்கு கொண்டு வந்து தென்னை அபிவிருத்தி சபையால் வழங்கப்பட்டிருந்தது. அது ப பா பெரிய வெற்றி அளிக்கவில்லை சில காணிகளிலே. அவை வந்து எமது பிரதேசத்துக்கு ஏற்றவாறு இருக்கவில்லை என்று எனது கருத்து.
உண்மைதான் உண்மைதான் உண்மை உண்மை ஒரு தருமே சொல்லல இது.
இந்த தென்னை அபிவிருத்தி சபையிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட தென்னம்பிள்ளைகளின் பல குறுகிய வயதிலே குறைந்த காலங்களிலே அவை அழிவடைகின்றது. அடுத்ததாக காய்க்கின்ற மரங்களிலே ஏற்படுகின்ற தாக்கங்கள் தற்போது இன்று கூட நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனது தென்னந்தோட்டத்திலிருந்து எனக்கு கிடைத்த தகவலின்படி
ம்
தென்னை மரங்களிலே இருந்து வைரப்புழு என்றுதான் கூறுவார்கள். அதை தென்னை அபிவிருத்தி சபைக்காரர் ப வெவ்வேறு பெயர் கொண்டு அந்த அதனுடைய தாக்கங்கள் காய்க்கிற மரங்களை மிகவும் மோசமாக தாக்குகின்றது.
பெயர்
சுமார் ரெண்டு மூன்று வாரங்களிலே எனக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு தென்னை மரங்கள் காய்க்கின்ற மரங்கள் வட்டுடன் சரிந்து விழுகின்றது இருக்கின்றது.
ம்ஹும்.
அதற்கான பல நடவடிக்கைகளை தென்னை அபிவிருத்தி சபை கூறியும் அவை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. சில இதன்படி அவையை சோதனை செய்தால் அந்த சிவப்பு நீர் அடிமரங்களிலிருந்து வடிந்து வடிந்து மேலே சென்று அவை படுகின்றது. தென்னை மரத்தில் உள்ள அவர்களின் தென்னை அபிவிருத்தி சபை அதிகாரிகள் அலுவலர்களின் கோரிக்கை
சிபாரிசுகள்
சிபாரிசின்படி அவை சீவப்பட்டு பட்டைகள் சீவப்பட்டு சுண்ணாம்பு கொப்பர் சல்ஃபேட் கலந்து மரத்தை சுற்றி நாங்கள் அவற்றை பூசியிருந்தோம். அதுவும் வெற்றி அளிக்கவில்லை. அது பாரிய தாக்கத்தை சில சில தோட்டங்களிலே அது என்னை பொறுத்தவரை பளை, கிளாலி, எழுதுமட்டுவாழ் சகல பிரதேசங்களிலும் இதன் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவதென்று தெரியாத நிலையிலே தற்போது நாங்கள் இருக்கின்றோம். தென்னை அபிவிருத்தி சபையை நாடிய போது அவர்கள் அப்படி வருகின்ற மரங்களை கூடிய பாகம் அவை பட்டதும் அவற்றை தரித்து அவை தீயிட்டு கொளுத்தி அந்த இடத்தை துப்புரவு செய்து மற்ற மரங்களுக்கு அவற்றை பரவ விடாது பாதுகாக்குமாறு கூறுகிறார்கள்.
நல்ல விளையாட்டா கிடக்கு. அப்ப மிச்சத்தை என்ன செய்யறது என்ன?
அவை அவ்வளவு தூரம் ஒரு செயலை எங்கள் பொதுமக்கள் எவராலும் நடாத்த முடியாதிருக்கின்ற செய்ய முடியாதிருக்கின்றது.
ம்.
அடுத்தது வெள்ளை ஈ தாக்கம். அந்த வெள்ளை ஈ தாக்கம் எமது பகுதியிலே சற்று ஓரிரு தென்னை மரங்களிலே பரவி கொண்டிருக்கின்றது.
ம்.
சிலர் அவற்றுக்கு வேப்பெண்ணையும் சர்ஃபெக்ஸையும் கலந்து
அடிக்கணும்.
விசிறுகின்றார்கள்.
ம்.
அது பெரும்பாலும் சில ம பகுதிகளிலே என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் எமது பகுதி உசன், விடத்தற்பளை, கரம்பகம், கிளாலி போன்ற பிரதேசத்தை அது அவ்வளவு தூரம் தாக்கவில்லை.
ம்.
ஆனால் தென்னை மரத்திலிருந்து காய்க்கின்ற வீதம் மிக மிக குறைக்கின்றது.
குறைஞ்சிட்டு.
ஏனென்று எனது அனுபவத்தின்படி இயற்கை பசலை இடுவது மிகவும் குறைந்துள்ளது. பல இடங்களிலே மாட்டுப்பட்டி ஆட்டுப்பட்டி என்று போடப்பட்டிருந்தது. தற்போது அவை மருவி மேய்ச்சல் நிலங்கள் இல்லாது அவை மருவி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இயற்கை பசலையை இடுவது மிக மிக கஷ்டமாக இருக்கின்றது. இனி நாங்கள் வன்னி பகுதியிலிருந்து லொரி மூலம் எருவை ஏற்றி வந்து இப்பகுதியிலே போட்டு அவற்றை ஒரு குறுகிய காலத்துக்குத்தான் நாங்கள் மரங்களுக்கு நா போடு போடுகின்றோம். தொடர்ச்சியாக அதை செய்ய முடியாது. ஏனென்றால் எமது பிரதேசம் மானாவாரி பிரதேசம். அதன் காரணமாக பாரிய பசலை இடும் தன்மையை இழந்துள்ளோம். செயற்கை பசலையை இடுவதனால் சில கருத்துக்கள் சொல்லலாம். நிலத்திலுள்ள சகல கனிவானங்களையும் உறிஞ்சி அவை தென்னை மரத்துக்கு வழங்குகின்றது என்று ப பல வகையான கருத்துக்கள். செயற்கை பசலையை இடும்போது அவர்கள் தென்னை அபிவிருத்தி சபையினர் சொல்லுகின்றார்கள், சில தென்னை மரங்களிலே மெக்னீசியம் இல்லை, அதனால் அவை காய்க்கிற தன்மை குறைகிறது, மற்றது போரோன் இல்லை, அப்படியான சில கெமிக்கல் அவை இல்லை என்றும் அதை நீங்கள் இயற்கையாக செய்வது முடியாத விஷயம், அவற்றை இயற்கை செயற்கை பசலை மூலம்தான் இட வேண்டும் என்று அவற்றையும் நான் சில அவர்களின் இதன்படி இதன்படி மரங்களுக்கு இட்டிருந்தேன்.
ரசாயனங்கள் ரசாயனம்.
அவை பாரிய வெற்றியை அளிக்கவில்லை.
ம்.
எது எப்படி இருந்தாலும் செயற்கை பசலையின் விலையின் விலை உயர்த்தி தென்னை அபிவிருத்தி சபையினால் வழங்கப்படுகின்ற மானியங்கள் எதுவும் கிடைக்கிறதில்லை.
ம்.
தென் ஆகையால் செயற்கை பசலை இடுவதனால் பாரிய, நான் பல வருடங்களாக செயற்கை பசலையை இட்டு வந்தேன். இடையிலே ஏற்பட்ட யுத்த சூழ்நிலை இவை பல காரணங்களினால் விலை உயர்ச்சி இவையினால் அவற்றை தொடர்ந்து செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டது. அதனால் சில மரங்களிலிருந்து காய்க்கிற தன்மை குறைந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
உரம் போட்டால் திருப்ப போட்டு காட்டணும் என்ன?
அவை தொடர்ந்து போட ஓ அவர்களின் சிபார்சின்படி நான் ஒருபோதும் நான் நாலு கிலோ உரங்களை போட்டது கிடையாது.
நடு அடிக்ட் ஆயிடும்.
சுமார் ரெண்டரை கிலோ கிலோ வீதம்தான் நான் அப்ளை பண்ணுவது.
ம்.
அத்துடன் சாம்பல்கள், மற்றது தென்னை மட்டை ஸ்லாஷர் மூலம் வெட்டி இந்த தூள்கள் எல்லாவற்றையும் தென்னை மரங்களுக்கு இட்டிருக்கின்றேன். அது ப தற்போது மழை வீழ்ச்சியில் காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டிருப்பதனால் தேங்காய் தென்னை மரங்களிலே உள்ள குறும்பைகள் வாடி விடுகின்றது. தென்னை மரத்திலே இரு இங்கே சொல்லுவார்கள், இந்த எலி வெட்டுவது, கு குரங்கின்றை தாக்கம் எம்ம எம்பகுதியை எமது பகுதியை பொறுத்தவரை குறைவாகத்தான் இருக்கின்றது மற்ற பிரதேசங்களை விட.
ம். ம். ம்.
எது எப்படி இருந்தாலும் இதை தென்னை மரங்களில் இருந்து அந்த சிவப்பு நீர் வடிகின்ற நோயை கட்டுப்படுத்துவதற்கு பல முறை நான் முயற்சித்து மொனோக்ரோட்டோபஸ் மருந்துகளை துவாரமிட்டு ஜெனரேட்டர் கொண்டு ட்ரில்லர் மூலம் பல மரங்களுக்கு ஏற்றி அவை ஓரிரு வருடங்கள் தான் கட்டுப்பாட்டில் இருந்தது. மீண்டும் மீண்டும் அது வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தொடர்ச்சியாக பல தென்னை மரங்களுக்கு எங்களால் அதை செய்ய முடியாதுள்ளது. கூலி மே கூலிகளின் வேலை ஆட்களின் சம்பள அதிகரிப்பு, மருந்துகளின் விலை, இவை எமது அபிவிருத்திக்கு பெரிய தடையாக இருக்கின்றது. ஆகவே ஒரே இது என்னால் கூறக்கூடியது, நாட்டிலே குறைந்த விலையிலே உரங்கள், கெமிக்கல்ஸ், அதாவது விசிறுகின்ற மருந்துகள் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் ஓரளவு உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நிச்சயமாக தென்னை மரத்துக்கு வருகின்ற நோயை கட்டுப்படுத்தக்கூடிய சிபார்சுகள் நமக்கு வழங்கப்பட வேண்டும். இந்த காரணத்தினால் இதை கட்டுப்படுத்தலாம், இப்படி செய்யலாம் என்று வந்த மரங்களை தரித்து விடுங்கள், எரித்து விடுங்கள் என்று சொல்லுவது அதை கட்டுப்படுத்துவதற்கான வழி அல்ல என்று எனது கருத்து.
உண்மைதான்.
ஆனால் நிச்சயமாக அப்படித்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போது கூட எனக்கு சற்று முன் எனது மகனிடம் நான் இதை பற்றி கதைத்திருந்தேன். அவர் சொன்னார், இலங்கை பூராக இந்த தாக்கம் இருப்பதாக கூறுகிறார்கள் என்று.
ம்.
அப்படியானால் எதிர்வரும் காலங்களில் தென்னை மரங்களின் எண்ணிக்கை குறையப்பட்டு மேலும் விலை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்றது எனது கருத்து.
ம். நன்றி. என்னோட தாழ்மையான வேண்டுகோள், இந்த காணொலியை பார்க்குற அதிகாரிகள், விமலையா வந்து ஒரு நீண்ட கால அனுபவம், இவைகள் இந்த கருத்துக்கள் நான் நிறைய விஷயம் உங்களோட உங்களோட கருத்தில் இப்போ நான் படித்தேன். நிறைய சயின்டிஃபிக்காக எல்லாம் கதைக்கிறீங்கள். இதே மாதிரி ஆக்கள்கிட்ட ரிசோர்ஸாக பயன்படுத்தி சில ரிசர்ச்சுகளை செய்து ஃபைண்டிங்ஸ் எடுத்து ஒரு இராணுவ நடவடிக்கை மாதிரி இது ஒரு சீரியஸாக எடுத்து இதை செய்ய வேணும். இல்லாட்டி எங்களோட நாட்டில் தென்னை ஃபுல்லாக இல்லாமல் போகும்.
அதை நான் நிச்சயமாக கூறி வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் தொடர்ந்து தொடர்ந்து நேரடியாக எனது எஸ்டேட்டுக்கு தோட்டங்கள், தென்னை தோட்டங்களுக்கு சென்றிருந்தால் அவற்றை நான் தற்போதுள்ள இந்த காணொளி மூலம் செலுத்த அவர்களுக்கு காட்டி கொண்டிருக்கலாம். அந்த சூழ்நிலை இப்போ எனக்கு இல்லை.
உடம்பு
என்ன பிரச்சனை என்றால், இங்கிருந்து நான் மூன்று நாலு கிலோமீட்டர் போகணும். போகின்ற பாதைகள் எல்லாம் மிகவும் பிரச்சனையான பாதைகள், மண் நிறைந்த.
பிரச்சனை இல்லை. உங்களோட கருத்துக்கள் எவ்வளோ பிரயோசனமாக இருந்தது. அருமையான கருத்துக்களுக்கு நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி. எனவே இந்த காணொளியில் வந்து நான் பலதரப்பட்ட ஆக்களின் கருத்துக்களை கேட்டிருப்பேன். அதில் ஒரு நிறைய பேர் ஆக்கபூர்வமான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தவ. முக்கியமாக அதில் உசன் விமல் அண்ணா நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தவ. இதில் வந்து அவரை மாதிரி ஆக்களை எல்லாம் ஒரு ரிசோர்ஸாக பயன்படுத்தி இது சார்பான திணைக்களங்கள் வந்து என்ன செய்ய வேணும் என்று சொன்னால், அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு இதில் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இராணுவ நடவடிக்கைக்கு ஒப்பாக இந்த விஷயத்தை அணுகி அதை வெற்றி கொள்ள வேணும். அது பீடத்தாக்கம் தான் காரணம் என்றால் அதுக்குரிய வழிவகைகள் அல்லது உரத்தாக்கம் அல்லது செய்கை காணையிலையோ என்ன பிரச்சனை என்று சொல்லி அதை சரிப்படுத்த வேணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். முக்கியமாக ஒவ்வொரு தமிழர்களுமே இதை பார்க்குற ஆட்கள் ஏனைய ஆட்களுக்கு இதை பகிர்ந்து இந்த விழிப்புணர்வு காணொலியாக இதை எடுத்து எங்கட தென்னை வந்து ஒரு அடையாளம் என்னென்னு சொன்னால், சில பேர் பிள்ளைகளை கூட நம்பாமல் ரெண்டு தென்னம்பிள்ளையை வச்சு அதுகளுக்கு தேங்காய் வித்தாவது காசு காணும். ஒரு ஐம்பது தேங்காய் காய்க்கிற இடத்த ரெண்டு தேங்காய் மூன்று தேங்காய் தான் வருதுன்னு சொன்னால் இவ்வளோ வருமானத்தை பாதிக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஏழு மணி வரைக்கும் இந்த காணொலியை நீங்கள் மற்றவைக்கும் பகிர்ந்து விடுங்கோ. ஏன் தேங்காய் பவுன் விலையில் விற்கிதுன்னு சொல்லி ஓரளவுக்கு சயின்டிஃபிக்காக நான் ஆராய்ஞ்சிருப்பேன் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.